கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ரத்தம் சுத்திகரிப்பை வழிமுறை. நைட்டில் படுக்கும்போது மாம்பழம் சாப்பிட்டு படுக்கணும். ரத்தம் சுத்தமாகணுன்னா என்ன பண்ணால் நைட்டில் படுக்கும்போது மாம்பழம் சாப்பிட்டு பண்ணணும். மா பலா வாழை. மா ரத்தம் சுத்தமாகறதுக்கு மாம்பழம், ரத்தம் பலமாகறதுக்கு பலாப்பழம், ரத்தத்தை வெளியேற்றத்துக்கு வாழைப்பழம். காமம் புணர்தலுக்கெல்லாம் எது? வாழைப்பழம். ரத்தத்தை பலமாக்கிறதுக்கு எது? பலாப்பழம். ரத்தத்தை சுத்தமாகறதுக்கு எது? மாம்பழம். முக்கணிகள் இதுதான். ஒன்று என்ன பண்ணலாம்? சுத்திகரிப்புக்கு மாம்பழம், பலம் பண்ணுறதுக்கு பலாப்பழம், வேலை செய்யறதுக்கு வாழைப்பழம். இப்போ நிறைய மருந்துங்க மாத்திரைங்க டாக்டருங்கெல்லாங்கிறாங்க. நான் சொன்னால் கேட்க போகிறீங்க? டாக்டரும் தந்துக்கிறாங்க சுத்திகரிப்புக்கெல்லாம். நேராக எடுத்து போயிட்டு உங்களுக்கு குத்திங்கன்னா ரத்தத்தை வெளியேற்று என்ன பண்ணுவாங்க? சுத்தம் பண்ணி இன்னொரு ஒரு ரெண்டு ஊசி போட்டாங்கன்னா ஒரு ஊசியில் எடுத்து ஒரு ஊசி என்ன பண்ணுவாங்க? அப்படின்னு கூட நீங்கள் என்ன பண்ணலாம்? சுத்தம் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் சுவாசிக்கிறதே ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு தான் அப்படின்னு உள்ளே போனோன்னு என்ன பண்ணா ரத்தத்தில் காற்று போய் நேராக கலந்துறான். பல ஃபில்ட்ரு வச்சுக்கிறான் கடவுள். உள்ளே காற்று உள்ளே போய் அதில் நிறைய ஃபில்டருங்க, நிறைய ஃபில்டருங்களை வழியாக என்ன பண்ண ஆக்சிஜனை மட்டும் எடுத்துக்கின்னு அபானனை வெளியே தள்ளுறோம். அங்கங்கே போய் தங்கிடணும்னு நினச்சிக்க போகிறீங்க. இங்கெல்லாம் தங்கத்தை அபானன்னு வாயில் வந்தெல்லாம் வளரக்கூடாது, பாவம் இல்லை. என்ன பண்ண முடியாது? வாயில் வந்தெல்லாம் வளர்னா பாவம் இல்லை. அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? நிறைய பேர் இப்போ தான் வாயில் வந்தெல்லாம் வளர்ந்துக்கிறாங்க யூடியூப் சேனல் வச்சுட்டு. ஆல்ரெடி என்ன தான் பண்ணி ரத்தக்கு சுத்திகரிப்பு நந்தினே இருக்குது. ஏன்? கண்டினியூஸ் ப்ராசஸ் அது. புரியுதா? அதனால தான் மாம்பழம், அதனால தான் பலாப்பழம், அதனால தான். ஸோ முக்கணிகள் எதுக்கு? மாப்பழா வாழை என்ன முக்கணியும் அப்படின்னா அது இதுதான். ஸோ பழங்க சாப்பிட்லாம், இல்லை என்ன பண்ணுறேன், எதை வேணால் சாப்பிடுங்க, சுவாசத்தை சரியாக பண்ணுங்க, ரத்தம் சுத்திகரிப்பு ஆகிடும். இன்னொரு விஷயம், எதை வேணால் என்ன மாம்பழம் சாப்பிடாதீங்க, இது பண்ணாதீங்க, சுவாசம் கூட உங்களால் பண்ண முடியாது, தூங்கிடுங்க, சரியாயிடுவீங்க. பெருசாக எதுவும் பண்ண தியானம் கிளாஸ்க்கெலாம் போகணும், என்ன பண்ணுங்க? நல்லா தூங்கிடுங்க. ஏந்து பாருங்கள், ரத்தம் மட்டும் சுத்திகரிக்கிறது இல்லை, மூளையெல்லாம் கூட சுத்திகரிப்பு ஆகிடும். ஏந்து பேர் காணாமல் போயிடுவீங்க, எல்லா பிரச்சனையும் போயிட்டும் இருக்கும்.
அதனால் என்ன பண்ணுங்க, சுத்திகரிப்புக்கு இல்லைன்னா எங்கன்னா போயிட்டு சென்டருக்கு போய் என்ன பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நாள் அதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். வெளியே இப்போவே உங்களுக்கு அப்படித்தான் கூட்டின்னு போய் முதல்ல 40 வயசு ஆச்சு இன்னும் சுகர் வரலையான்னு கேட்பான். அது மாதிரி லைட்டாக என்ன பண்ணுவீங்க? இது ஒரு பழக்கமாயிடுச்சு எல்லாருக்கும். பார்த்தீங்களா? நான் மாத்திரை போட்டியா? புள்ள அமெரிக்காவிலேருந்து அம்மாவுக்கு பண்ணுற ஃபோனுன்னா, அம்மா மாத்திரை போட்டியாம்மா, தூங்குனியாம்மா? ஏன் பொறுப்புன்னா என்ன? ஒருத்தர் உடம்பை பராமரிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா ஒரு மெக்கானிக் கிட்ட கொடுத்து கார் இருந்தோம். சில மெக்கானிக் மோசமான மெக்கானிக் இருப்பாங்க, கார் மெக்கானிக்கெல்லாம் தெரியுமா? சில மெக்கானிக் என்ன பண்ணுவாங்கன்னா, கார்பரேட்டர் போயிடுச்சு சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு ஓஸ் போயிடுச்சுன்னா கீழிச்சு ஓஸ் மட்டும் மாற்றிட்டு வருவாங்க. ஓஸ் தான் போயிருக்கோம், மொத்த யூனிட்டை மாற்றணும், கார்பரேட்டர் மாற்றணும், அது வேணால் கைட்டி வச்சுப்பான். இன்னொரு ஆளுனா வச்சுன்னு இருப்பான், தொலைச்சி தொலைச்சி போட்டுன்னு இருப்பான். இன்னொரு ஆளுக்கு ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கி வாங்கி இந்த பார்க் பிளக் போய்ட்டு மழைக்காலங்களில் என்னடா போட கூட பார்க் பிளக் போயிடுச்சு சார்னுவான். செகண்ட் ஹேண்டு பழசு உனக்கு இது வேணுமா அப்படின்னுவான். அது கொஞ்சம் நல்லா இருக்குது பரவாயில்லையா, நம்மளும் புதுசு வேணா 150 ரூபா, பழசுனா 50 ரூபா என்ன பண்ணுவான்? ஓகே கைட்டி வச்சுப்பான், போட்டுருவான், அமுச்சிடுவான். என்ன பண்ணுவான் இன்னொரு ஆளுக்கே? அதே எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுன்னு இருப்பான். இன்னொரு ஆளுக்கு அதை கைட்டி வச்சு என்ன பண்ணுவான்? அந்த மாதிரி டாக்டரும் கூட ஆகிட்டு இருக்கிறாங்க. நம்மளாம் இப்போ கார் ஆயிடுச்சா, பயோ கார் வச்சுக்கிறோமா, எத்து போய் விட்டு உடனே பார்க் பிளக் போயிடுச்சு, இல்லை உள்ள ஏதோ ஒன்று போயிடுச்சு, ரேடியேட்டர் போயிடுச்சுன்ட்டு என்ன பண்ணணும்? நம்ம நிறைய ஆகிட்டாங்க உள்ளது, நமக்கு தெரியாத ஐட்டம்லாம் அவருக்கு தான் தெரியும்ல. மாதிரி போயிடுச்சுன்னே சொல்லுவாங்க. போவா கட்டிட்டு மாத்திரை கொடுத்து போக வைப்பாங்க மெதுவாக. இந்த பெஞ்சரை ஒட்டியும் ஒட்டாமல தாமரை இலை மேல் தண்ணீர் போல் பட்டும் படாமல் இருன்னு சில பேர் சும்மா ஒட்டி வைப்பான். ஏன்னா பாதி வேலை பண்ணால் இன்னொரு ஆள் போய்ப்பான்ல, திரும்பி வந்தால் நம்மளே போய்ப்பான். எங்கன்னா போனாலும் அது ஒரு சங்கம் வச்சுன்னு இருப்பாங்க, பஞ்சர் போடுறவங்க சங்கன்ட்டு. இந்த மாதிரி டாக்டருங்கெல்லாம் இப்போ சங்கம் வச்சுக்கிறாங்களா? உங்களுக்கு வியாதி வந்துச்சு என்ன பண்ணுங்க, தடுப்பூசி போடுங்கன்ட்டு. நல்லவங்களும் இருக்கிறாங்க மெக்கானிக்கில், நல்ல மெக்கானிக்குங்கிறான். மொத்தமாக எல்லா மெக்கானிக்கும் என்ன பண்ண முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி சுத்திகரிப்பு பண்ணுறது என்ன பண்ண முடியாது. இப்போ நிறைய டாக்டருங்களை மருந்துல மருத்துவம் வந்துச்சா அவங்கவுங்க நீடில் கையிலுமா சுற்றிங்கிறானுங்க. ஏன்னா அந்த உட்காரு ஊத்துறேன், எது குத்துறேன் கூத்துறேன், நான் ஓப்பன் பண்ணிட்டேன் மூடுறேன், நமக்கு தமாஷா இருக்கும். ஐயோ நம்ம காலிலேடா இது நம்ம மூட்டுருவாங்க அப்படின்னு மூட்டேன் திறக்கிறேன், என்ன பண்ணுறதுப்பா? இல்லைன்னா குத்துனா அங்கே குத்துனா இதுவாக இடம் இங்கே குத்துனா குத்துறது ஒரு வேலையை வச்சுக்கிறான்னா நல்லா இருக்குது. வர டெய்லி போய் குத்துனா தான் நல்லா ஆகும். போயிட்டு அங்கே போய் படுத்துட்டு குத்தின்னு இருப்பான். மாதிரி டிசைன் டிசைனாக ஆகிட்டுக்கிறான் மனுஷன். அந்த நம்மாழ்வார் அழகாக சொன்னார் ஒரு வீடியோ பார்த்தா, ஒரு சொட்டு தான் உள்ளே போச்சு, ஒரு சரியாத ஒரு ட்ராப்பு. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் புணரும்போது ஏதோ ஒரு ட்ராப் உள்ளே போயிடுச்சு. உள்ளே போய் இவ்வளோ பெரிய மனுஷனாகி வந்து குழந்தையாகி ஒரு 10 மாதம் அது உள்ளே இருந்து ஒரு மனுஷனாகுது. ஒரு ட்ராப் ஒரு மனுஷனாக ஆக முடியும்னா உன் வியாதியெல்லாம் காணாமல் போக முடியாதா? உடம்பு உன்னையே சரி பண்ணிக்காதா? பண்ணிக்குமா பண்ணிக்காதா? ஒரு கணம் கூட யோசித்தே பார்க்க மாட்டேன்ற. என்னடா இது அதிசயங்களின் ஒரே அதிசயங்களுக்கு கர்த்தாவாக இருக்குது, என்ன வித்தியாசமான படைப்பு நம்ம இந்த உடம்பு இல்லை, இவ்வளோ நேர்த்தியாக பண்ணிடானே, நன்றியோடு சாப்பிட்லாம், எதை இதை நன்றியோடு இருக்கலாம். கேட்க மாட்டேன்றான். ஏன்?
நன்றியோடு இருந்தாவே எல்லாம் நடக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? மாம்பழம் வாழைப்பழம் பழம்லாம் விட்டு டாக்டர் ஜென்ரேட்டர் மிஷினை விட்டுட்டு என்ன பண்ணுவோம்? உடம்பு மேலே கொஞ்சம் அக்கறையோட நன்றியோடு இல்லை நல்லா இருக்குமே. ஐயோ ஆடுற ஆட்டம் என்ன இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? நான் பட்னியாக தான் இருப்பேன். யார்? பகவத் ஐயா சொல்லிட்டாரு. சத்தியமாக பகவத் ஐயா அப்படி சொல்கிறது, அவர் தியானமே பண்ணாதுன்ட்டார் அவர். அந்த ஐயா நல்ல ஐயா. ஏன் எதுக்கு அது இது பண்ணி ஞானமாக இருப்போன்ட்டாரு. வா நீ ஞானம் தான் வச்சுங்கிறப்போ அவர் தான் மேட்ரு முடிஞ்சிச்சு. எதுக்கு போய் பயிற்சி பண்ணுவா அதை பண்ண கூட வா எல்லாம் பாரு, மேட்ரு முடிஞ்சிச்சா இல்லையா? பிரச்சனையே இல்லை. எதுக்கு என்ன பண்ணுங்க நீங்கள்? இப்போ பகவத் பாதையில் இருந்தீங்கன்னா கூட எப்படி தான் இருக்கலாம், 4 நாள் இருக்கலாம். ஏன் என்ன பாதை இது? பாதை தியானத்தை விட்டு என்ன பண்ணேன் நான் தேடிட்டார். என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்? எனக்கு தெரியாது, உங்கள் இஷ்டம். இன்னொருத்தங்கிட்ட போனீங்கன்னா தமாசா இருக்குதா இல்லையா? எத்தனை பயிற்சி தருவானே அவனுக்கே தெரில. வாரத்துக்கு மாதம் ஒரு பயிற்சி சொல்லி சொல்லி கற்றுனுங்கிறான். நீங்களும் என்ன பண்ணிக்கிறீங்க? முதல்ல அதுங்க இது இதுங்க இப்போ இதுங்க என்எஸ்பிங்க டிஎஸ்பிங்க கேஎஸ்பிங்க பேர் பேராக சொல்லி என்ன பண்ணிக்கிறீங்க? நான் அந்த காலத்துக்கு இந்த காலத்து வரை 5 பயிற்சி தான் சொல்லுகிறேன், வேறு பயிற்சியெல்லாம் கிடையாது. இதில் வர நான் என்ன பண்ணுறது? எல்லா சுத்திகரிப்பும் இங்கே நடக்கும். கூட சேர்ந்து வியாபாரமாக பண்ணோம்ல, நீங்கள் பாட்டுன்னு கம்முனே தூங்கி இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? கொஞ்சம் தூங்காத உள்ளே தொன்னு பேசி பைத்தியமாய் வாங்க. என்ன சொல்லுறது? நல்ல சொல்ல தூணாமல் என்ன பண்ணுங்க? கெட்டு போய் வாழ்க்கை என்ன பண்ணாதீங்க, எளிமையாக இருக்காதீங்க. ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ணி புக்குங்கெல்லாம் பஸ் எப்படி ஆகிடுங்க. என்ன பண்ண அப்படின்னா வாங்க. இல்லை எதுவுமே படிக்கலாம் கூட கூட வாங்க. ஏன் வாழ்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.